Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய மாதம், புதிய நாள், ஒன்னாம் தேதியிலே, இந்த ஐந்தாவது மாசம் முதல் தேதியிலே காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பார்க்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உங்களுக்கு ஒரு புதிய வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்காக வாசித்து நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தொன்னாம் அதிகாரம் கடைசி வசனம், பதினாறாம் வசனம். சங்கீதம் எண்பத்தொன்னு பதினாறு. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எப்படி கொடுக்கிறாரு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே தம்முடைய ஜனங்களுக்கு உச்சிதமான, ஹையஸ்ட், the best அப்படின்னு சொல்லப்படும் ஒரு நல்ல கோதுமையினாலும் போஷிக்கிற தேவன் மாத்திரமல்ல, கன்மலை தேனினாலே அவர்களை திருப்தி. ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தின் தொடக்கத்திலே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அது என்ன ஆசீர்வாதம்னா, ஒரு நல்ல உயர்தரமான ஒரு ஆகாரத்தை கொடுப்பது. பாருங்க, மனுஷனுக்கு வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, நல்ல புசிப்பதற்கு உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு ஆடை மிக முக்கியமானது. இங்கே இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் இப்படியெல்லாம் செய்வேன்னு சொல்றேன். இந்த மாசத்துல உங்களுக்கு செய்வேன். ஏற்கனவே ஒருவர் நினைக்கலாம், இத்தனை வருஷம் எங்களுக்கு செய்யலையே. இது இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் பார்த்து சொன்னது, அவர் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சோதரர் உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூணுல பதினாலுல வாசிக்கும் போது அதான் சொல்லப்படும். அவளை போஷித்து வந்தார், அவள் நடத்தினார். பாருங்க, வனாந்தரத்தில் அவளுக்கு கிடைக்காதெல்லாம் கிடைக்க வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் இந்த நாளிலும் ஒரு புதிய நாளிலே அதை செய்வேன் என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்கிறார். அப்போ அந்த அப்படி செய்யறதுக்கு மூன்று காரியங்களை இங்கே வாசிக்கிறோம். மூன்று காரியங்கள் அவங்க கீழ்ப்படிந்தால் நீங்கள் கேட்கிற காரியத்துல, நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்துல, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் ஒரு பயங்கரமான உயர்ந்த நிலைமையிலே உண்டாகும். மூணு காரியம் என்னவென்று சொன்னால், மேலே அவருக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறுங்கள். எட்டாம் வசனத்துல செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறுங்கள். என் வார்த்தை என் எனக்கு செவி கொடுக்கிறதால் நலமாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடக்கிற ஒரு வாழ்க்கை. ஒரு ஆசீர்வாதத்துக்கு முன்பாக ஆண்டவர் சொல்லுவார், நீ இந்த ஒரு ஒரு நிபந்தனையை கொடுக்கிறார், நீ இதை செஞ்சா நான் உனக்கு இதை செய்வேன், நீ இப்படி நடந்தால் உன் வாழ்க்கை இப்படி ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி பைபிள் முழு அதான் வாசிக்கிறோம். அப்படியானால் ஒரு உச்சிதமான ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அவருடைய வார்த்தைக்கு பாருங்க செவி கொடுப்பது, கீழ்ப்படிந்து நடப்பதை விரும்புகிறார்.
சொல்லுகிற வார்த்தையின்படியே செய்யும். தேவனை என்ன சொல்ல அப்படி செஞ்சா ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதைத்தான் முதல்ல கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்னு விரும்புகிறோம். எத்தனை பேர் கீழ்ப்படிந்து இருக்கிறோம்? நாம இஷ்டம் போல செஞ்சுக்கிட்டு கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கவே இல்லப்பான்னு சொல்லுகிறவர்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கிறது இந்த நாட்களிலே. நாம் அவருடைய வார்த்தையின்படியே நடந்தால் நம்மை நம்ம கீழே விழுந்து போக மாட்டோம். அவர் வார்த்தையை கனம் பண்ணினால், அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்தால் நலமானதை புசிப்போம், நல்லதை புசிப்போம், the best நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. அப்ப முதலாவது கீழ்ப்படிதல் உண்டாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வசனத்துல அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் அந்நிய தேவர்களுக்கு கையெடுக்க வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்றாரு. ரெண்டாவது பாருங்க, ஆண்டோடைய வார்த்தைன்னா வார்த்தை தான், சும்மா நம்ம வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண முடியாது. சத்தியம்னா சத்தியம் தான், ஒரிஜினல்னா ஒரிஜினல் தான். அந்த ஒரிஜினலுக்கு ஏதாவது ஆயிரத்தி எட்டு டூப்ளிகேட் வந்தாலும் அதை பார்த்து ஒரிஜினல் நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ அதை தான் கர்த்தர் சொல்றார். நான் பாருங்க, நீ அந்நிய தேவனை நமஸ்கரிக்க வேண்டாம், வேறு தேவனை உண்டாக்க வேண்டாம். பாருங்க, நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், உண்டாயிருக்க வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம். ரெண்டாவது காரியம், நீ அந்நிய தெய்வங்களுக்கு பாருங்க, நம்ம அந்த சைடு இந்த சைடு அக்கம் பக்கம் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. கர்த்தரே என்னை அன்றி உனக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ல அவர் சொன்னார். அதைத்தான் மறுபடியும் நினைவுபடுத்துகிறார். என்னை அன்றி உங்களுக்கு வேற தேவன் உண்டு. அப்படி இருந்தாச்சுன்னு நான் உன்னால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும். சொல்றேன். அதனால உச்சிதமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற என்ன செய்யணும்னா ஆண்டவரையே பார்க்க வேண்டும். உண்டாக்கினவரை நோக்கி பார்க்கிறது ஒரு ஆசீர்வாதத்தை இந்த கால வேளையில கொண்டு வரும். இந்த மாதத்துல முதல் நாள்ல நான் என்ன செய்வேன், சூழ்நிலை எப்படி இருக்கிறது, ஒன்னாம் தேதி வந்துட்டாலே பிரச்சனை, ஆயிரம் பேர் கடைக்காரன் எல்லாம் வீட்டு பக்கம் நிக்கிறான்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதற்கு நீங்க அந்நிய தேவனையும் சார் பின்பற்றாம இருக்கணும். அப்பொழுது உச்சிதமான காரியம். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். மூன்றாவது காரியம், நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும், விரிவா உன் வாயை விரிவாய் திறக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ ஜெபிக்க வரும்போதெல்லாம் கர்த்தர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் மூணு மூணுன்னு இருக்கப்படாது, வாயை திறக்கணும். Open your mouth. பாருங்க, இந்த பறவைகள்லாம் பார்த்துருக்கீங்களா? தாய் பறவை மேல பறந்து வரும், குஞ்சுகள்லாம் அங்க ஆண் படுத்து ஆண் வாயை காமிக்கும். ஒரு வரிசை நிறைய குஞ்சுகள் இருக்கும். எந்த குஞ்சு வாயை விரிவா திறக்குதோ அந்த குஞ்சு வாயில தான் அந்த ஆகாரத்தை கொடுக்கும். பார்த்திருக்கீங்க, கூடுகள் எல்லாம் பாருங்க, கொடுக்கும். அப்ப யார் வாயை விரிவா திறக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். வாயை பொத்திட்டு இருந்தா கிடைக்காது. அவங்க வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்குது. அதை நிரப்புகிறவர் ஆண்டவர். நீ இருக்க வேண்டிய பிரகாரமா இருக்கும்படி, நீ செவிக்கு செவி கொடுக்கும்படியாய் அந்நிய வா தேவனை வணங்காதபடிக்கு உன் வாய் விரிவாய் திறந்தால் உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவார். உயர்ந்த அனுபவத்திலே உங்களை நடத்த கர்த்தர் இந்த காலை வேளையிலே இந்த புது மாசத்திலே உங்களுக்கு வாக்குத்தத்தமா என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உங்களை போஷித்து உயர்ந்த அனுபவத்திலே the best நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் காலை வேளையிலே சொல்றார். நீங்க யாரெல்லாம் இந்த நாட்கள் வீடியோ பார்க்கிறீங்களோ கேட்கிறீங்களோ, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பல வருஷமா பல மாதமா இதைத்தாயா நான் எதிர்பார்த்துட்டு இருக்க, நடக்கவே மாட்டேன். நடக்காம ஏதாவது ஒண்ணு குறை இருக்கும் பாருங்க. நான் சொன்ன மூன்று காரியம் ஏதாவது ஒரு குறை இருக்கலாம். இன்றைக்கு அதை சரி பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடும் உங்க குடும்பத்தோடும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளோடும் இருந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த உலகத்திலே இருக்கும்போது ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார் யோசுவாவை பார்த்து. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்காதபடிக்கு உன் எதிரிகள் உனக்கு ஓ- ஓட ஓட துரத்துகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அந்த காலையில் அப்படி செய்வாராக. நீங்கள் அந்த உச்சிதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலையில ஒப்பு கொடுங்க. நீங்கள் செய்கிற மூன்று காரியம்: செவி கொடுங்கள், அந்நிய தேவனை விட்டு விலகுங்கள், வாயை விரிவாய் திறங்கள். கர்த்தர் நிரப்ப நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டவரே காலை வேளையிலே இந்த புது மாசம் ஐந்தாவது மாசம் முதல் தேதியிலே காலையிலே வந்து நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறேன். உச்சிதமான கோதுமையினால கண்மலை தேனால இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுவீராக. அநேக நாட்களில் ஆண்டவரே ஜெபித்தும் ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளின் நாட்களில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிங்க. வார்த்தையை கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள் இந்த நாட்களில் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே மனமாற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வசனத்தை கேட்கிற பார்க்கிற எல்லாரும் இந்த ஐந்தாம் மாதம் முழுவதும் ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாற்றிக்கொள்ளும், பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்தை ஒப்புக் கொடுங்கள். அவர் உச்சிதமான கோதுமையினாலும் நல்ல கண்மை தேனால் உங்களை திருப்தி ஆக்குவாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.